அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கடந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை நம்ம வந்து ஒரு நல்லபடியாக முடித்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை ஒரு சந்தோஷமாக நம்ம அதை வரவேற்று இருக்கோம் என்ற நம்ம ஒரு நம்பிக்கையோடு நான் வந்து இந்த அறிக்கையை நான் பதிவிடுறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எல்லோருக்கும் ஒரு நல்ல அமைப்பாக இந்த ஆண்டு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு விவசாயம் செழித்து அவரவர்கள் நினைத்ததை நல்ல ஒரு எண்ணத்தோடு, நல்ல ஒரு செயல்களோடு, நல்ல ஒரு உத்வேகம் கொண்டு நல்லா இருப்போம் என நினைத்து இந்த அறிக்கையை நம்ம ஆரம்பிக்கலாம். ஓகே, நேற்றைக்கு ஆங்காங்கே தென் கடலோரங்கள் மற்றும் டெல்டா கடலோரங்களில் ஓரிரு இடங்களில் எதிர்பார்க்கப்பட்ட மழையானது ஆங்காங்கே பொழிந்தது. அதாவது ஓரிரு இடங்களில் தென் மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி இருந்து உயரழுத்தத்தின் பிடியின் காரணமாக மழை பொழிவானது நேற்று காலை அறிக்கையிலே சொல்லியாச்சு, விலகக்கூடும் வரும் மணி நேரங்களில் அப்படின்ற மாதிரி. தற்பொழுது கூட இந்த அதிகாலை வேளையில் ஒரு தென்முனை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருந்திருக்கக்கூடும். முனையில் தென்முனை மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் ஓரிரு இடங்கள்ல அந்த மலை மலைப்பகுதிகளில் அப்படின்ற மாதிரி பெரிதளவு மழைப்பொழிவானது இல்லை. குளிர் வந்து அதிகரித்து காணப்படும் என்று நம்ம சொல்லியாச்சு. ஏன்னா இது வந்து அந்த உயரழுத்தத்தின் தாக்கமானது வலுவாக உள்ள காரணத்தால் அடுத்த ஒரு வார காலங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பனிப்பொழிவும் மற்றும் அதாவது குளிரலை தாக்கம் அதிகமாகவே இருக்கும். ஓகே, பெருமளவு மழைப்பொழிவு இல்லா இல்லாமல் இருக்கிற இந்த கா இந்த நிலையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்திற்கான பணிகளை வந்து மேற்கொள்ள வேண்டும் என நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே சொல்லியாச்சு, மழைப்பொழிவு இனிமேல் படிப்படியாக விலகும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு வார காலத்திற்கு அப்படின்னு. எட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு நிகழ்வு வருகிறது. அதாவது ஆறு தேதியில் உருவாகி எட்டு ஒன்பது பத்து அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அது முன்ன பின்ன ஒரு நாள் அப்படின்ற மாதிரி. இந்த மழைப்பொழிவு எப்படிப்பட்ட ஒரு தீவிரம் அப்படின்றது தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா உயரழுத்தத்தின் பிடி வந்து வட மாவட்டங்கள் வரைக்கும் அப்படின்ற மாதிரி தெரிகிறது. அதாவது இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அந்த ஒரு ரேஞ்ச் அப்படின்ற மாதிரி வருது. இது அவ்வப்போது மாறுபடும் கண்டிப்பாக. ஆனால் மழைப்பொழிவான தமிழகத்திற்கு இருக்குது. அவ்வப்போது நல்ல ஒரு மழைப்பொழிவு, கனமழை பொழிவாக டெல்டா கடலோரங்கள் மற்றும் அந்த கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு, தென் மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்குமே அதை வந்து எட்டி பிடித்து ஒரு நல்ல மழைப்பொழிவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பாக தெரிகிறது. இந்த மழைப்பொழிவின் தீவிரம்ன்றது பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவு மீண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். கனமழையாக, அதாவது இந்த நிகழ்வு போன நிகழ்வை விட இது சற்று கொஞ்சம் ஒரு அதிகமாக அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது நிலையில் இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக, அதாவது தெற்கு பகுதியாக அப்படின்ற மாதிரி இந்த காற்று சுழற்சியானது அது சுழன்று வருகிறது. அது மேலும் வரும் மணி நேரங்களில் அது தீவிரமாக, அதாவது தீவிர தாழ்வு பகுதியாக அப்படின்ற மாதிரி மாலத்தீவு நோக்கி அப்படின்ற மாதிரி நகரக்கூடும். இதன் காரணமாக அந்த வெப்ப நீராவி காற்று மற்றும் காற்று குவிதல் எல்லாம் பார்த்திங்கன்னா இலங்கையின் ஊடாக அப்படின்ற மாதிரி இலங்கை தெற்கு பகுதி, மையப்பகுதி அப்படின்ற மாதிரி அவ்வப்போது மாறி அமைந்து இலங்கையின் ஊடாக மாலத்தீவு வழியாக அப்படிங்கிற மாதிரி அந்த கடத்தி வருகிறதால குளிரலையின் தாக்கம் வட வட இலங்கை வரைக்குமே அப்படிங்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு இப்போது. இதுதான் வானிலை அமைப்பு. பெரிதளவு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்காது. இப்போது இந்த ஆண்டின் பருவமழையானது புள்ளி விவரப்படி பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஆனால் பருவமழை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முடிய இன்னும் முடியலன்னு தான் சொல்லணும். இன்னும் நிகழ்வுகள் வந்து வலுவாக அப்படின்ற மாதிரி வர வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அப்படின்றதா இருக்குது. இந்த இந்த மாதத்தின் இறுதி வரைக்குமே அப்படின்ற மாதிரி நிகழ்வுகள் உருவாவதற்கான ஒரு சாதக சூழ்நிலை இருக்கிறது. அது எந்த அளவுக்கு அப்படின்ற மாதிரி பார்க்கணும். மாத இறுதியிலிருந்து நம்ம படிப்படியாக விலகும் என நாம் கெஸ் பண்ணுறோம். ஓகே, அது எப்படின்றத பார்ப்போம். கண்டிப்பாக ஐஎம்டி ரிப்போர்ட் கொடுப்பாங்க எப்படின்ற மாதிரி. இந்த ஆண்டினோட பருவமழை வந்து பார்த்தீங்கன்னா சராசரிக்கு கூடுதல் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அதே மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல ஒரு மழைப்பொழிவாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவானது. ஓரிரு இடங்களில் இன்னும் வந்து அது அந்த பூர்த்தி அடையலைன்னு சொல்லலாம். சில பேருக்கு இன்னும் மழைப்பொழிவு தேவை அப்படின்ற நிலைமையில் இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது ஒரே இரு ஓரிரு நிகழ்வுகள் இரண்டு நிகழ்வுகள் அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு மழைப்பொழிவை ஒட்டுக்காக கொடுத்துட்டு போயிடுச்சு. அது பல்காக ஒரே இடத்துல கொட்டி குவிச்சதால் என்னமோ அந்த மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் மழைப்பொழிவு அப்படிங்கிற மாதிரி சதவீதம் அப்படின்ற மாதிரி பேசு பொருளாக அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் பார்த்திங்கன்னா கம்பேர் பண்ணும்பொழுது இத்தனை சதவீதம் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவலாக அந்த மழைப்பொழிவு அப்படி பேஞ்சுதா அப்படின்லாம் அப்படிலாம் கிடையாது. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா பருவநிலை கால மாற்றங்களால் மழைப்பொழிவானது, அதான் ஏற்கனவே இதெல்லாம் கேட்டிருப்பீங்க. இப்போது ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது சென்டிமீட்டர் பெய்யுதுன்னா பக்கத்தில் ஒரு பத்து சென்டிமீட்டர் இல்லை அஞ்சு சென்டிமீட்டர் அப்படின்னு மாறுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி
மழைப்பொழிவுகள் அமையும். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லப்போனால் குளோபல் வார்மிங்ஸ் அப்படின்னு சொல்கிறத விட கார்பன் எமிஷன்ஸ் அதிகமாக இருக்குது. அதாவது புகை, அதை நம்ம வண்டி யூஸ் பண்ணுறோம், நிறைய தொழிற்சாலைகளில் இருந்து வெளியிடும் அந்த புகை மண்டலங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா காற்று மாசுபட்டு அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வெப்பத்தை அதிகரிக்க செய்து இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய நிகழ்வுகள் அப்படின்ற மாதிரி அந்த உயர உருவாக உருவாகுவதற்கான சூழ்நிலை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா கடல் வெப்பம் உயர உயர நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வலுவான நிகழ்வுகளும் உருவாகும். இதுபோல் சின்ன நிகழ்வு கூட வந்து அதிக மழை தரும் அப்படின்ற மாதிரி அளவுக்கு இப்போ போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து பருவநிலை மாற்றம் அடைந்திருக்குன்னு தான் சொல்லணும். பருவம் தவறிய மழைகள் என்று நம்ம அறிவித்து இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு காலநிலை மாற்றம் தான். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா செப்டம்பர் முடிஞ்சால் அக்டோபரில் ப வடகிழக்கு பருவமழை தொடங்குது அப்படின்னா டிசம்பரில் வந்து பார்த்திங்கன்னா பனி பெய்ய ஆரம்பிச்சிடும். மழை வந்து அந்த காலகட்டத்திலே ஒரு சிறப்பான மழைப்பொழிவை கொடுத்துட்டு அப்படியே விலகி விலகி தொடங்கிடும் படிப்பு. அதாவது அவ்வப்போது ஒரு பத்து நாள் முன்ன பின்ன அப்படின்ற மாதிரி. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஜனவரி பிப்ரவரி வரைக்குமே அப்படிங்கிற மாதிரியே மழை அப்படின்ற மாதிரி சமீப கால ஆண்டுகளில் நம்ம பார்க்க முடியுது. இது போல் வரும் வரும் ஆண்டுகள்லையும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியே போயிட்டு இருந்துச்சுன்னா காலநிலை கண்டிப்பாக மாறும். மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா சின்ன ஒரு மையப்புள்ளியாக தான் இருக்கும் அந்த நிகழ்வு. ஆனால் பார்த்திங்கன்னா எம்மா மழை வந்துருச்சுடா இதில் அப்படின்ற மாதிரி. இயற்கை அன்னையை வந்து நாம் வந்து துன்புறுத்தாமல் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்திருப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.